அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சயதி அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் 2024 வந்து குரு பகவான் வந்து நிறைய ராசிக்காரர்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுத்தாலும் ஒரு ஸ்பெஷலாக சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சில மாற்றத்தை கொடுப்பார். பொதுவாக வந்து கிரகத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்சம் நீச்சம், இருக்கிற இடம், பார்க்குற இடம், இது சேர்ற கிரகம், இதெல்லாம் வந்து பெருசாக கவலையப்படாதீங்க. சரியா? சூரியன், செவ்வாய், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த மாதிரி மற்ற கிரகங்கள் போல தான் இந்த குருவும் சுக்கிரன், ராகு, கேதுவெல்லாம். அதனால் பெருசாலாம் எதுவுமே கிரகத்தை பார்த்தெல்லாம் இது பண்ண பேனிக் ஆக வேண்டாம், பயப்பட வேண்டாம். இது கொஞ்சம் டைம் எடுத்து சுழலுது. இது கொஞ்சம் மற்ற கிரகங்கள் எல்லாம் கொஞ்சம் வேகமாக மாதத்துக்கு ஒரு தடவை, நாளுக்கு ஒரு தடவை இப்படி நடந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால நம்ம அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல. இது கொஞ்சம் டைம் எடுத்து இந்த குரு, ராகு, கேது, சனிலாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால நம்ம இதை பெருசாக பார்க்குறோம். அவ்வளோதான் விஷயம், மற்றபடி ஒரு ஒன்றும் கிடையாது. பொதுவாக வந்து எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். கிரகங்களை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. காரணம் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன எடுத்துகிட்டு வர்றோமோ அதை எடுத்து பிரதிபலிக்கிறதா கிரகங்களுடைய வேலையை தவிர உனக்கு கெடுக்கணுங்கிறது கிரகங்களுடைய வேலை அல்ல. அது உங்களை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். என்ன டெபாசிட் பண்ணமோ அதான் நமக்கு மெச்சூரிட்டி ஆகுங்கிற மாதிரி நம்ம பூர்வ ஜென்ம கர்மப்படியும் இந்த ஜென்மத்தில் நம்ம செய்த கர்மத்துக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் நமக்கு பிரதிபலிக்கிறதே தவிர கிரகங்கள் உன்னை கெடுக்கணுங்கிறது அந்த கிரகங்களும் வரதில்லை. அப்படி பார்க்கும்பொழுது இந்த 2024 வரக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்குள்ளே உள்ள வராரு. ரிஷபத்துக்குள்ளே உள்ள வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு அந்த ரிஷபம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு கர்மா பெற்ற நட்சத்திரம். இப்போ ரிஷபத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் யோகத்தை பண்ண மாட்டார். காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு கர்மா அப்படிங்கிற வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது கற்கலைப்புக்கு துணை போனது, அதுக்கப்புறம் சாபத்தை நிறையா வாங்கி கொண்டது, பெண் சாபங்களை நிறையா வாங்கி கொண்டது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ ஒரு ஒரு நட்சத்திரமே அதில் இருக்கக்கூடிய குணத்தை வச்சு அவங்களுக்கு என்ன பலன் நடக்குங்கிறத சொல்லிடலாம். அது மாதிரி ரிஷபம் மிருகசீரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கையை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் க்ரோத் ஆகும். டக்கு டக்குன்னுலாம் மற்றவங்க மாதிரி அவங்க ஸ்பீடாக போகிறாங்களா செட்டில் ஆகிறாங்களா நாங்கள் நினைக்க வேண்டாம், கொஞ்சம் லேட்டாக தான் க்ரோத் ஆகும். அது மாதிரி 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட வந்து 12 ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகள் வந்து 4 ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக வந்து குரு பகவான் வந்து ஃபேவராக வேலை செய்யும்போது கொஞ்சம் குரோத்தை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. மித்தி இருக்கிற ராசிகள்லாம் வந்து உங்களுக்கு நன்மை செய்யாதா அப்படின்லாம் கிடையாது. ஒரு கிரகம் மட்டும் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனை உயர்த்திடாது, மற்ற கிரகங்களும் அதுக்கு சப்போர்ட்டான ஒரு நிலையில் இருந்தால் பொழுதும் நல்ல நிலையில் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு தகுந்த தசாபுக்தி காலகட்டம் வரும்பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். எல்லாரும் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நபர்கள் தான். காலகட்டம் வர வரைக்கும் பொறுத்து தான் இருந்து தான் ஆகணும், வழி கிடையாது. அதாவது இந்த காலகட்டத்தில் இது சேஞ்ச் ஆகணும், அந்த காலத்தில் சேஞ்ச் ஆகி தான் தீரும். அதுக்கு முன்னாடி நான் சேஞ்ச் ஆகலை சேஞ்ச் ஆகலை நடக்கலை நடக்கலை அப்படின்னா அதை நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. சரி, டு the point. இப்போ நம்ம உள்ளே வருவோம். இந்த 2024 வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்குள்ளே உள்ளே வரும்பொழுது புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வியாழ பகவான் வந்து குரு பகவான் வந்து ரிஷபராசிக்குள் உள்ளே வருவார். இது இந்த கிரகத்தால் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனு, மேரேஜு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், கிட்ஸு, அப்புறம் வந்து சுபமங்கலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடந்து பாதியில் நின்று பேருக்கும், சில பேருக்கு வந்து நடக்காமல் ரொம்ப நாள் தொய்வில் இருக்குது. இதெல்லாம் எல்லா விஷயத்தையும் மாற்றி கொடுக்க போகிறார் குரு பகவான். இது வந்து பார்த்திங்கன்னா தனுசு, அது மட்டும் இல்லாமல் தனுசு மீனம் இது ரெண்டுத்துக்குமே வந்து அதிபதியாக குரு பகவான் உள்ளே வருவார். அப்போ இது இந்த 4 ராசிக்காரர்களை பற்றி அப்படின்னு பார்க்கும்பொழுது யார் சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல மேஷம் எடுத்தோம் அப்படின்னா மேஷத்தினுடைய இரண்டாவது வீட்டில் வந்து குரு பகவான் பயணிக்கும் பொழுது இதன் மூலம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் உள்ளே வந்துட்டார் அப்படின்னா லாபம் சம்மந்தப்பட்ட விஷயம், கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இது கொஞ்சம் திருப்பி கொஞ்சம் டேர்னிங் பண்ணி கொடுக்கும். ஒருவருடன் நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல காலகட்டத்தை அமைத்து கொடுக்க குரு பகவான் உள்ளே வருவார். ஸோ மேஷராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய குருவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்சிணாமூர்த்தியும் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே கொடுப்பவர், கெடுப்பவர், தடுப்பவர், முடக்குவர்லாம் இருக்குது நிறைய. அப்போ உங்களுக்கு இந்த ராசி பலன்கள் வந்து எந்த அளவுக்கு இது எடுத்துக்கும், இதனுடைய பலன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா ஒரு 60 to 50% இருக்கும். மீதி இருக்கிறதெல்லாம் அதுதான் முடிவு செய்யும், அது கொடுக்கலாமா வேணாமாங்கிறது. ஸோ மேஷராசிக்காரர்களும் ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் ரீகலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 2024ஆம் ஆண்டு, இந்த 2023லேயாவது பெரிய லெவலில் செட்டில் ஆகலை அப்படின்னா கூட இந்த 2024ஆம் ஆண்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு அடுத்து இந்த 2024 எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறத செக் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு வெற்றியை நோக்கி நகர்ந்து செய்யுங்கள் மேஷராசிக்காரர்கள். அதுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளாக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி, ஸ்ட்ரகிள் பண்ணி, ஸ்ட்ரகிள் பண்ணி பல விஷயங்களில் போராடி பல விஷயங்களில் வந்து எண்டுக்கு போய் தடை பண்ணி முடக்கத்தில் போய் வெற்றிகள் கிடைக்காம பல பிரச்சனைகள்லாம் சந்தித்து வந்துட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராசிக்காரர்களுடைய தலைமை மருத்துவம், அதாவது தலைமை குணம் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து கவர்ந்தெழுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சிங்கம் எப்படி காட்டுக்கு ராஜாவோ வந்து பார்த்திங்கன்னா இவங்க லீடர்ஷிப்லேயே இருக்கணும்னு பார்ப்பாங்க. நல்லா 4 பேர் வச்சு மேய்க்கணும், 4 பேருக்கு நல்லா அட்வைஸ் பண்ணணும், நான் சொல்கிற மாதிரி கேட்கணும். இப்படியே போகிறதுனால என்ன ஆகிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு இவங்களை பிடிக்காது, அதுதான் பிரச்சனை. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டால் சிம்மராசிக்காரர்களுடைய தொடர்புகள் வந்து இந்த காலகட்டம் வந்து பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஒன்று, உங்கள் தொழிலுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள்லாம் அவர் அதிகரித்து கொடுப்பார். மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். திடீரென பணமரவு மாற்றங்கள்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோக மாற்றத்தை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு பக்கம் ஃபேவர்னு எடுத்தோம்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமின்மைன்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரமே வந்து கர்மத்தை தீர்ப்பதற்கென்றே இருக்கக்கூடிய ஒரு கர்ம நட்சத்திரங்கள். அதில் அதிபதியாக தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கர்மத்தை அது தீர்ப்பதற்கு பிறந்தவர் ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட அதிபதியாக குரு வரார். அப்போது 2024ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த வியாழன் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வந்து இத்தனை நாளாக ரொம்ப பிரச்சனை, போராட்டம், சிக்கல்கள் இதெல்லாம் தாண்டி இப்போ இதுக்கு மேலே ஒரு நல்ல காலகட்டத்துக்கு வரக்கூடிய காலகட்டம். இத்தனை நாள் நீங்கள் பண்ணி தோற்று போன விஷயங்கள் எல்லாம் இதுக்கு மேலே ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக கொண்டு போவார். இத்தனை நாள் நீங்கள் என்ன உழைப்பை கொடுத்தீங்களோ அதோட இருமடங்கு உழைப்பை இனிமேல் கொடுக்கும் பொழுது வெற்றியை நோக்கி நகரும். புத்தாண்டில் உங்கள் வணிகத்தை முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பிறக்கும். குழந்தையின்மை மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்தில் மாங்கல்யம், சௌபாகியம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். ஸோ இத்தனை நாளாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி செல்வ வளம் பிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். அடுத்தது கும்பரத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா 2024 வந்து பார்த்திங்கன்னா கும்பம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். அதாவது வேலை, தொழில், ப்ரமோஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதை விரும்பினாலும் அதை அடுத்த நொடியிலே வந்து பெறக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக அதுக்குண்டான பாதையை உருவாக்கி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் இந்த கும்பத்தில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, அது மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு கூடும். புதிய இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா பல சிறந்த பலன்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்பே இருக்குது. அது மட்டுமின்றி சிறந்த வருமானத்தை பெறுவதற்குண்டான அமைப்பு, திருமணமாகாதவர்களெல்லாம் திருமணமாகக்கூடிய அமைப்பு எல்லாத்தையுமே உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ ஒரு இந்த மேஷம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பம், அதுக்கப்புறம் தனுசு, இந்த 4 ராசிக்காரர்களுக்குமே இந்த 2024ஆம் ஆண்டு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த கிரகங்கள் வந்து இந்த பயிற்சி ஆகும்போது இந்த மாதிரி பலன்கள் கிடைக்குது அப்படின்னா, இந்த கிரகங்கள் இப்போ இந்த மேஷத்துக்கும் சிம்மத்துக்கும் தனுசுக்கும் கும்பத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு எந்த நிலையில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் போய்கிட்டு இருக்காரு. ஸோ அது அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த குருவானவர் உங்களுக்கு யோகமா அவயோகமா இல்லை கொடுக்குற இடத்துல இருக்காரா, தடுக்கிற இடத்துல இருக்காரா, முடக்கிற இடத்துல இருக்காரான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சேரும். சும்மா சாமி சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படியே மிதப்பில் போகக்கூடாது. ஒன்று, இது வந்து இந்த பயிற்சி ஆனால் இந்த மாதிரி பலன்கள் உண்டுங்கிறத சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படி வேலை செய்கிறாங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக பலவிதமான மாற்றங்களை கண்டிப்பாக பெற முடியும். ஒன்று. இரண்டாவதாக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன, யோகக்காரகன் எப்போ வரானோ யோகக்காரகன் கொடுக்கக்கூடிய கலவைகள் கண்டிப்பாக கொடுத்துட்டு போவார். சில பேர் குரு கொடுப்பார், சில பேர் சனி கொடுப்பார், சில பேர் கேது, சுக்கிரன், புதன், சந்திரன், இந்த மாதிரி பல கிரகங்கள் இருக்கும். ஒரு ஜாதகத்தை முடிவு செய்வது எது அப்படின்னா 3 விஷயம்தான்: லக்னம், சூரியன், சந்திரன். இந்த 3 விஷயங்களும் முதல்ல நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய ஆத்மா, உங்களுடைய மனம், இது 3 நன்றாக இருந்தது அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களே பிரதிபலித்து காட்டும். உங்கள் பிரச்சனையும் அங்கே தான் இருக்குது, பிரச்சனைக்குண்டான தீர்வும் அங்கே தான் இருக்குது. ஸோ அன்பர்கள், இது ஜாதகத்தை பற்றின தெளிவான கண்ணோட்டம் வேணும். எனக்கு கொடுக்குற ஆள் யார், தடுக்கிற ஆள் யார், கெடுக்கிற ஆள் யார், என்னை முன்னேற்றது யார், எப்போ எனக்கு வர இருக்கும், இது எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கு தீர்வு வேணும்னா கீழே நம்பருக்கு கன்சல்டேஷன் எடுத்து நீங்கள் டீட்டெயில் நீங்கள் வாங்கிக்கலாம். நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஸோ அடுத்த பதில் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். 2024ஆம் ஆண்டு உண்டான கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரி முகூர்த்த நேர கேலண்டர் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்குது. ஸோ அதனால் அன்பர்கள் பொறுமையாக காத்திருங்கள். விரைவில் சுவாரஸ்யமான தகவல்களுடன் நற்பவி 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 நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.